தொழுகை கூடத்தில் இருந்தோர் கலைந்து சென்றபோது பல யூதர்களும் யூதம் தழுவி கடவுளை வழிபட்டவர்களும் பவுலையும் பர்னபாவையும் பின்தொடர்ந்தார்கள். திருத்தூதர் பணிகள் 13ஆம் அதிகாரம் 43வது வசனம். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 43வது வசனம். இந்த பெந்தேகோஸ்தே அனுபவத்தை கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம சிறப்பாய் அனுசரித்து கொண்டாடி மகிழ்ந்தோம். இந்த அனுபவத்தை சிறப்பாய் உணர்ந்து அனுபவ ரீதியாய் உணர்ந்தவர்கள் இயேசுவின் சீடர்கள் இல்லையா? அப்போ இந்த இயேசுவின் சீடர்கள் இந்த பெந்தேகோஸ்தே அனுபவத்தை அந்த 120 பேர் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்த உடனே என்ன நடக்குதுனாக்கா, இயேசுவுக்காக இவர்கள் புறப்பட ஆயத்தமானார்கள். சுவிசேஷம் பரவ ஆரம்பித்தது. இயேசுவுக்காக அவர்கள் அடிக்கப்படவும் இரத்த சாட்சிகளாய் மரிக்கவும் இவர்கள் ஆயத்தமானார்கள். இவர்களெல்லாம் எருசலேமிலே கூடியிருந்தார்கள். இந்த சூழலிலே இந்த சைப்ரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரிலே பிறந்தவர் தான் பர்னபா. கடந்த 11ஆம் தேதி அவருடைய திருநாளை திருச்சபை கொண்டாடியது. இந்த பர்னபா பார்த்தோம்னா இவர் இந்த சைப்ரஸிலே பிறந்தாலும் இவர்தான் இந்த தூய பவுலை இயேசுவின் அப்போஸ்தலர்கள் சீடர்களுக்கு எருசலேமில் இருந்தவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். ஏனென்றால் சிறந்த ஒரு கல்விமான் என்று சொல்லி அறிமுகம் செய்து வைக்கிறார். அதன் பிறகு இயேசுவின் சீடர்கள் பவுலை ஏற்றுக்கொள்கிறார்கள். நற்செய்தி வேகமாய் பரவுகிறது. பவுலும் பர்னபாவும் பல இடங்களிலே ஆசியா போன்ற பகுதிகளிலெல்லாம் கூட அவர்கள் அங்கே திருப்பணிகளை அதிகமாய் செய்ய ஆரம்பிக்கிறார்கள், துரிதமாய் செய்கிறார்கள். அதன் பிறகு பார்த்தோம் என்றால் இந்த பரிசுத்த ஆவியினுடைய வல்லமையால் இவர்கள் பல இடங்களிலே அந்தியோகியா போன்ற இடங்களிலெல்லாம் இவர்கள் நற்செய்தி பரப்புகிறார்கள். ஆசியாவிலே பல இடங்களிலெல்லாம் இயேசுவை குறித்த சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. இந்த சூழலிலே கிபி 60ஆம் ஆண்டு இந்த சைப்ரஸ் தீவிலே இவர்கள் திருப்பணி ஆற்றும் பொழுது கல்லால் இந்த பர்னபாவை கயவர்கள் அடித்து கொன்றார்கள். அப்படி என்றால் இயேசுவுக்காக கல்லடிப்பட்டு இரத்த சாட்சியை மரித்தவர் பர்னபா. அப்படி என்றால் நாம் இதோ இன்னொரு விஷயம் என்னன்னா, இயேசுக்காக இரத்த சாட்சியை மரித்ததை பெருமையாக எடுத்துக்கொண்டார். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாய் இயேசுவினுடைய நற்செய்தி எல்லா இடங்களிலும் பரவ ஆரம்பித்தது. இயேசுவுடைய மேன்மை பரவ ஆரம்பித்தது. அப்போ இந்த பெந்தேகோஸ்தே அனுபவம் என்பது ஒரே இடத்தில் அமர்வது அல்ல, அதையும் கடந்து எல்லா இடங்களிலும் இயேசுவின் நற்செய்தி அறிவிக்கப்பட வேண்டும். இன்றைக்கு இயேசுவை அறியாதவர்கள் எண்ணற்றோர் உண்டு. இயேசுவின் நற்செய்தி அறிவிக்கப்படாத இடங்கள் பல இடங்கள் உண்டு. அந்த இடங்களிலெல்லாம் ஆண்டவர் நம்மை அனுப்புகிறவராக இருக்கின்றார். இந்த பெந்தேகோஸ்தே அனுபவத்தை பரிசுத்த ஆவியின் வல்லமை யாரெல்லாம் பெற்றிருக்கிறார்களோ எல்லோரும் அறிவிக்கிறவர்களாக புறப்பட வேண்டும். நாம் அறிவிக்கிறவர்களாக புறப்படுவோமாக. இயேசுவினுடைய சிந்தனை நம் உள்ளத்திலே போல் தங்கியிருந்து வழி நடத்தி காத்தரட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை காப்பாராக. ஆமீன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.